எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நாளை யாழ் மாவட்டத்தில் இருந்து நிர்வாக மாவட்டமாக இருக்கின்ற யாழ் மாவட்ட தேர்தல் மாவட்டத்திலிருந்து நிர்வாக மாவட்டமாக இருக்கக்கூடிய கிளிநொச்சியிலே நாளை 9 மணி தொடக்கம் அங்கு 2P Pottuvil தொடக்கம், பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் பிரச்சார பணி தொடர இருக்கின்றது. உண்மையிலே மக்கள் விழிப்பாக இருக்கின்றார்கள். கட்டாயமாக சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விடயம் எல்லோரின் மனதிலும் பதிந்திருக்கின்றது. அதற்கான அடிப்படை காரணம், அதை பதிய வைத்தவர்கள் கடந்த காலங்களில் எமது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த 8 ஜனாதிபதிகளையும் தான் சாரும். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கான உரிமைக்கான எந்த ஒரு வேண்டுதலையும் எந்த ஒரு பிரச்சனையும் தரவில்லை என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் வடகிழக்கிலே பொறுத்தமட்டில் அதிக கூடிய வாக்குகளை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மக்களை பொறுத்த மட்டில் யாருக்கு வாக்களிப்பது என்று கேட்டால் வடக்கு கிழக்கிலே சங்குக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை அவர்களுக்கு வந்துவிட்டது. நீங்கள் எங்களுக்காக, நாங்கள் உங்களுக்காக என்ற மனோநிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த பிரச்சார பணியை செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் நான் கூறுகின்றேன், அரச ஊழியர்கள், அன்பார்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், வேறு திணைக்களங்களில் வேலைகிறவர்கள் எதிர்வரும் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மறந்து விட வேணாம். நீங்கள் போன உடனே பலட் பேப்பரை எடுத்து 18வது இலக்கத்துக்குள்ளே எனது பேர் இருக்கின்றது, சங்கு இருக்கின்றது, ஒரு புள்ளடியை போட்டுவிட்டு வர வேண்டும். நான் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் சென்று நான் ஏமாற தயாரில்லை. ஏன்னா என்னை ஏமாற்றிய தலைவர்கள் அதில் ஏமாந்து விட்டார்கள். அவர்களை பார்த்து நாங்கள் பாடம் கற்றிருக்கின்றோம். இன்னும் போய் நாங்கள் கதைத்து அவர்களை ஏமாந்து விடவில்லை. அவர்களின் வாக்குறுதிகளை நம்பி இன்னும் மக்கள் ஏமாற வேண்டாம். 39 வேட்பாளர் தான். 39 பேரும் யார் ஜனாதிபதியாக வரப்போகிறார் என்று தெரியான்ற விதத்தில் தான் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் நான் வர மாட்டேன், அதை நான் சொல்லுகின்றேன். நான் அதுக்கான போட்டியிடவில்லை. ஆகவே ஒரு வேட்பாளரை இன்னொரு வேட்பாளர் அழைப்பது, கதைப்பது என்பது அது நாகரிகமும் இல்லை, அது ஒரு அநாகரிகம். அந்த அநாகரிகத்தை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.